மேட்டுப்பாளையத்தில் SDPI கட்சியினுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஸ்ரீராமர் குறித்து தவறுதலாக பேசியிருக்காங்க. நமக்கு அதனுடைய காணொளி காட்சி அது போன்ற காட்சிகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. அதனுடைய ஒரு ஆடியோ கிளிப்பு மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. இது எந்த கூட்டம், எங்கு நடைபெற்றது, இது என்று நடைபெற்றது அப்படிங்கிற கூடுதல் தகவல் நமக்கு இல்லை. அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறதுல வந்து ராமனை விட ராவணன் சிறந்தவன், தாலி எடுத்துட்டா நீங்க என்ன வெள்ளை புடவை கட்டிக்கணும்னு சொல்றீங்க, தாலி எடுத்துட்டா என்ன உப்பு போட்டு பொம்பளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படிங்கக்கூடிய மாதிரியான அந்த ஆடியோல வருது. குறிப்பாக ராமனை வந்து மனைவியின் மீது சந்தேகப்பட்டவன் அப்படி இப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த ஆடியோல வருகிறது. SDPI கூட்டத்தில் இதை குறித்து பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கூட்டத்திலே இப்படி பேசியவர் ரத்தினம் என்ற பெயருடைய இந்து என்று ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஹிந்து பெயரில் இருக்கக்கூடியவர். அவர் என்ன சொல்கிறார் என்றால், ராமாயணத்திலே சீதையை கடத்தி கொண்டு செல்லக்கூடிய ராவணனுடைய நகக்கீறல் கூட சீதை மேல் விழவில்லை, ஆகவே ராவணன் அப்படிப்பட்ட கண்ணியவான் என்று அவர் சொல்கிறார். ஆகவே ராமனை விட ராவணன் உயர்ந்தவன், இப்படி நிறுவ முயற்சி பண்ணுகிறார். இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப அவர் SDPI கூட தானே பேசியிருக்கிறத பத்தி, ராமரை பத்தி. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அந்த அளவுக்கு கண்ணியமானவனாக ராவணன் இருக்க காரணமே அவன் ஒரு சிவபக்தன். ஒரு கால் அவன் ஒரு இஸ்லாமியனாக இருந்தால் அப்படி இருந்திருக்க மாட்டானோ? ஏன்னா நமக்கு விதண்டவாதம் பேச, நமக்கும் அவன் வாதத்தை பேசுறாங்க, விதண்டவாதம் தான் பேசியிருக்கிறார்கள். இப்போ அவர் சொன்ன கருத்துக்கு போனோம் என்று சொன்னால், ராமாயணத்துடைய மூல நூலாகிய வால்மீகி ராமாயணம் தான் மூல நூல், அதுதான் எடுத்துக்கணும். நீங்க வாதம் என்று எடுத்துக்கொண்டால் எதையுமே மூல நூல் தான் எடுத்துக்கணும். டிரான்ஸ்லேஷன் பல வெர்ஷன் மாறும், கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கலாம். அந்த மூல நூலிலே எங்கேயுமே வந்து ராமன் சீதையை தீக்குளிக்க செய்தான் என்று அந்த வார்த்தையே வரல. அங்கிருந்து வந்த உடனே voluntarily she appeared in the fire, அப்படிதான் வருகிறது. தானாகவே தீக்குளித்தாள், இப்படிதான் வால்மீகி ராமாயணத்துல இருக்கிறது. இப்ப இது போய் நம்முடைய இலக்கியங்கள் எல்லாத்துலயுமே வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால், வாலியை ராமன் மறைந்திருந்து தாக்கியது சரியா தப்பா பெரிய ஒரு விவாதம் நடக்கும், பட்டிமன்றம் நடக்கும்.
பட்டிமன்றம்லாம் வைப்பாங்க, பாட்டு மன்றம் வைப்பாங்க.
அந்த பட்டிமன்றத்துக்கான விடைகள் கம்பராமாயணத்திலே கேள்வி ஒரு 10 பாட்டு வந்தா பதிலும் அதுல 10 பாட்டு வருகிறது. நம்ம ஒன்றும் பெருசா அப்படி ஓடி ஒளியக்கூடிய ஆட்கள் இல்லை, கேள்விகளுக்கு விடை அங்கேயே இருக்கிறது. ஆகவே தத்துவ ரீதியான விளக்கம் கொடுக்கறது நான் இங்க வரல. ஏன்னா இவங்க பண்ணக்கூடியது வாதம் அல்ல, விவாதம், வெட்டி விவாதம், வீணாக இழிச்சொல் ஏற்படுத்துவது. அதனால இவங்களுக்கு வேற மாதிரிதான் பதில் கொடுக்கணும். இந்து முன்னணியுடைய வீரத்துறை ராமகோபால் ஐயா அவர்கள், அவர் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல ஒரு ஊர்ல வந்து தீக்காக்காரங்க வந்து ஒரு மண்டபத்துல ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க காவல்துறை. என்னன்னா, கற்பில் சிறந்தவர் கண்ணகியா சீதையா?
இதை வந்து ஹிந்து முன்னணி தலைவர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அனுமதி கொடுத்துருக்காங்க, நாங்க என்ன பண்றது? அவர் ராமகோபால் ஐயா கிளீனா சொன்னார், நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மனு எழுதி கொடுங்க, இந்த மாதிரி நாங்க அந்த மண்டபத்துக்கு எழுத்த மாதிரி கல்யாண மண்டபம் ஒண்ணு இருக்கு, அங்க கற்பில் சிறந்தவள் கதீஜாவா கன்னிமேரியா என்று பட்டிமன்றம் நாங்க நடத்த போறோம், அதே தேதி அதே நேரம் அதுக்கேற்ற மாதிரி மண்டபத்துல, இதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். போலீஸ்காரன் கூப்பிட்டா, ரெண்டு பேரும் கூப்பிட்டு உட்கார வச்சான். இதுக்கு பர்மிஷன் இல்லை, அதுக்கு பர்மிஷன் இல்லை. ஆகவே இவர்களுக்கு இப்படிப்பட்ட பதில் தான் இவங்களுக்கு வந்து புரியும். இப்ப முகமது நபி பத்தி மேட்டுப்பாளையத்தை போய் இவர் பேசுறார். யாரு? நம்ம கல்யாணராமன் பேசுறார். அவரை பத்தி என்ன சொல்லியிருக்கோ அதான் பேசினார். ஏதோ பெரிய ஒரு போர்க்குற்றவாளி இப்படி போல நாலு பக்கத்துல இருந்து போலீஸ் பாய்ந்து வந்து அவர் அரெஸ்ட் பண்றாங்க. நடந்தது. முகமது பத்தி பல ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் இருக்கு. இப்ப அதெல்லாம் போய் இவர் பேச முடியுமா? இந்த ரத்னம் என்று சொல்லக்கூடிய ஆள் அதே SDPI கூட்டத்துல முகமது நபி பற்றி இஸ்லாத்திலே குறிப்பிட்டுள்ளது, ஹதீஸ்ல குறிப்பிட்டுள்ள கருத்துக்களை சொல்ல முடியுமா அவரால்? அவர் என்ன பண்றாரு, அந்த கதீஜாங்கிறவரை இவர் திருமணம் செய்திருக்கிறார். அந்த அம்மா வந்து அதுக்கு முன்னாடி 2 பேர் கூட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. முதல் ஒரு ஹஸ்பண்ட் ஒருத்தர் கூட திருமணம் செய்து அதுக்கு ஒரு குழந்தை. அதன் பிறகு திருப்பி இரண்டாவது இன்னொரு ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு 2 குழந்தை, அவங்க இறந்து போயிடுறாங்க. மூன்றாவதா விதவையா இருக்கக்கூடியவங்க திருப்பி முகமது நபியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நபியை கல்யாணம் பண்ணும்போது இவங்க தயங்குறாரு, என்கிட்ட உனக்கு பெரிய பணக்காரி அந்த அம்மா, என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லையே, இல்ல இல்ல நீங்க வாங்க நாம சேர்ந்து வாழலாம். இதெல்லாம் வந்து எல்லாம் ஆதாரம் தான், நான் ஒன்றும் புதுசா சொல்லலை. அவங்களோட சேர்ந்து ஒரு 25 வருஷம் 2 பேரும் குடும்பம் நடத்துறாங்க. இவனுடைய இவளுக்கு வந்து 24 வயசு, அந்த அம்மாவுக்கு 40 வயசு கல்யாணம் பண்ணும்போது. 25 வருஷத்துக்கு பிறகு கதீஜா அம்மையார் மறைந்து போன பிறகு, இறந்து போன பிறகு, அதன் பிறகு 12 திருமணம் செய்கிறார் நபி. அந்த 12ல பெரும்பான்மையான அவங்கள 18 வயசு கீழே உள்ள பெண்கள். இதை விட கொடுமை என்னன்னா, தன்னுடைய வளர்ப்பு மகனுடைய மனைவியை திருமணம் செய்கிறார் மணவிலக்கு பெற வைத்து. இதெல்லாம் வந்து குரான்ல ஹதீஸ்ல இருக்கு. இதை பத்தியெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மை, ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ். இதை பத்தியெல்லாம் அவர் பேசுவாரா? இந்த மாதிரி சில உண்மைகளை சொன்னதற்காக கல்யாணராமன் கைது செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட உண்மையான வரலாற்று சம்பவங்களை சொன்னதற்காக நூபுர் சர்மா அவர் மேல கோர்ட்டே சூமோட்டோ பாஞ்சு வருது,
நாடே வந்து
நாடே கொந்தளித்தது. கத்தார் நாட்டிலிருந்து பெரிய ஒரு எச்சரிக்கை மணி வருது. இப்ப இதுக்கெல்லாம் யாரு பேச போறாங்க? ஆகவே ஹிந்துக்கள் வந்து அமைதியா இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அறச்சீற்றம் கொள்ள வேண்டும். ராமனை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா என்ற ஒரு அச்சம் இருக்குமானால் இது மாதிரி பேச மாட்டாங்க. அதாவது ஒரு பாம்பு வந்து ஒரு சன்னியாசி வந்து பாம்பு கொத்த வந்ததான் குழந்தைங்களை கொத்தாதுன்னு சொல்லிட்டு போனாராம். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு வந்தா அந்த பாம்பு வந்து எல்லா பசங்களை கல் எடுத்து அடிச்சு உடம்பு முழுக்க புண்ணா இருந்ததாம். ஏன் இப்படி புண்ணா இருக்கு, நீங்க தான் கொத்த வேணாம் சொன்னீங்க. அப்ப அந்த முனிவர் திட்டாராம், நான் கொத்த வேணாம் தானே சொன்னேன், சீர வேணாம்னு சொன்னேனா? ஆகவே அறச்சீற்றம் கொள்ள வேண்டும். இது நாம இந்துக்களுக்கு இருக்கணும். அப்படி இல்லாதவரை இது போன்ற அவச்சொற்களை நம்ம கேட்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படலாம். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ரத்தினம் என்ற ஆளே வந்து ஹிந்து பெயரிலே ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஒரு மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி மத மோதலை ஊக்குவிக்கக்கூடிய அளவிலே பேசியிருக்கிற ரத்னம் என்பவரையும், அதே போல இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்த மற்ற SDPI நிர்வாகிகளையும் காவல்துறையை கண்டித்து சட்டத்தின் பிடியில் நிறுத்த வேண்டும். அப்போதுதான் இது போன்ற மத உணர்வை தூண்டக்கூடிய மற்ற நிகழ்வுகள் நடக்காமல் தமிழகம் அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.